கன்னியாகுமரி மாவட்ட கோட்டல்வாழ் உழைக்கும் மக்களை, தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை சீரழிவிலிருந்து மீட்கப்பட வேண்டும். உழைக்கும் மக்களின் மருத்துவ தேவையை பூர்த்தி செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளின் தரம் முறையாக பராமரிக்கப்பட்டு பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை அனைத்து பயன்படுத்தப்படும் பொருட்களுக்கும் வரிகட்டி வரிகட்டி ஓய்ந்து போயிருக்கும் உழைக்கும் மக்களின் வரிப்பணத்தில் இயங்கக்கூடிய தமிழக பொது சுகாதாரத்துறை எந்தவித லாபம் ஈட்டலுக்கும் தயாராகாமல், லாபத்திற்காக நடத்தப்படாமல் முறையாக மக்களுக்கு பொது சுகாதாரத்தை வழங்குவது என்பது அந்த அரசின் பொறுப்பும் கடமையும் என்பதை உணர்ந்து அரசு மருத்துவமனைகளை முறையாக பராமரிக்கப்பட வேண்டும். அத்தகைய அரசு மருத்துவமனைகளின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய மருத்துவத்துறை தொழிலாளர்கள், மருத்துவர்கள் உட்பட மருத்துவர்கள், செவிலியர்கள், தொழில்நுட்ப பணியாளர்கள், அடிப்படை உதவி பணி தொழிலாளர்கள் என அனைவரது உரிமை நலன் பறிப்பு, உரிமை நலன் பாதுகாப்பு ஆகியவற்றை கேள்விக்குறியாக்கி அந்த வேலை வாய்ப்பை ஒரு லாபகரமான தொழிலாக மாற்றுவதன் மூலம் மக்களின் மருத்துவ சேவையையும் சிதைத்து தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தையும் சிதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மத்திய மாநில அரசுகளின் போக்கை கைவிட்டு இந்த இரண்டு அரசுகளுமே ஒன்றுக்கொன்று போட்டி போட்டுக் கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. மக்களை லாபகரமான போக பொருளாக மாற்றுவதற்கு அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து இதற்கு எதிராக அணிதிரள வேண்டும் என்ற அறைகூவலையும், அடிப்படை மாற்றம் நிகழாமல் ஆட்சி மாற்றத்தால் இங்கு ஒன்றும் நடக்கப் போவதில்லை, சமூக மாற்றம் மட்டுமே மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யும் மாற்றமாக இருக்கும், ஆட்சியாளர்கள் மாற்றி இங்கு ஒன்றும் நடக்கப் போவதில்லை என்பதை உணர்த்தி விட்டார்கள். இதன் பிறகாவது மக்கள் நாம் நமது தேவைக்காக உழைக்கும் வர்க்கமாய் அணிதிரள வேண்டும் என்ற அணிவு அறைகூவலோடு தமிழ்நாடு முழுவதும் பொது சுகாதாரத்துறையின் சீரழிவை தடுப்பதற்கு உழைக்கும் வர்க்கத்தின் பிரதிநிதிகளாக அதன் தொழிலாளர்கள் முன்களத்தில் நிற்கும் போது அவர்களை எந்தவித சட்ட நீதிகளையும் கடைபிடிக்காமல் தூக்கி எறிவதற்கு அவர்கள் கழுத்தில் வைக்கப்பட்ட கத்தியாக இருக்கக்கூடிய பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் முறை என்ற ஒப்பந்த பணியாளர் நியமன முறையை தூக்கி எறிவதற்காக தமிழகம் முழுவதும் உள்ள உழைக்கும் வர்க்கத்தை அணிதிரட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பிரச்சார இயக்கத்தை பதினெட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடங்கி இருக்கிறோம். எங்களது மாநிலம் தழுவிய இந்த பிரச்சார இயக்கம் தொழிலாளி வர்க்கத்தின் உரிமை நலன் பாதுகாப்பு என்பதுதான் இந்த சமூகத்தின் பாதுகாப்பு.
தொழிலாளர்களால் தான் இந்த ஒட்டுமொத்த சமூகமும் கட்டியெழுப்பப்படுகிறது, பராமரிக்கப்படுகிறது, பாதுகாக்கப்படுகிறது. அதை கேள்விக்குறியாக்கும் விதமாக இன்றைய அரசுகள் முதலாளிகளுக்கு ஆதரவாக சட்டங்களை இயற்றி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தொழிலாளர்களை நடுத்தெருவில் நிறுத்தும் வேலையை செய்து கொண்டிருக்கிறது. இதை முறியடிக்க வேண்டும். உழைக்கும் மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்காக தொழிலாளர்கள் அனைவரும் ஓரணியில் அணிதிரண்டு இதற்கான இந்த அடிப்படை சமூக மாற்றத்தை நிகழ்த்துவதற்கான சக்தி நாங்கள் எங்களால் அது சாத்தியம் என்பதை காட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த அறைகோலை விடுத்து, குறிப்பாக இன்றைய மனிதனின் அடிப்படை தேவையாகி போன கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு இது மூன்றையும் லாபகரமான விலை பொருளாக்கி இந்த அரசு பொது சுகாதாரத்தை தனியாரிடம் ஒப்படைப்பதற்காக படிப்படியாக கைகளும் போக்கிற்கா போக்கினை கையாண்டு பொது சுகாதாரத்துறையின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய தொழிலாளர்களை அவர்களாகவே அதிலிருந்து வெளியேறும் நிலையை உருவாக்குவதற்காக இந்த பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் முறை என்ற ஒன்றை கடைபிடித்து வருகிறது. அத்தகைய முறையை தூக்கி எறிந்து பெருகி வரும் தமிழக மக்களின் மருத்துவ தேவையை பூர்த்தி செய்வதற்கு தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக தொழிலாளர்கள் நாங்கள் உழைக்கும் வர்க்கம் அனைவரையும் அணிதிரட்ட இன்று இந்த குளச்சல் பகுதியில் உங்களிடம் எங்களது வேண்டுகோள்களை முன்வைத்தோம். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, இன்றைய அடிப்படை தேவையாகி போன பொது சுகாதாரம் கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு அரசு மருத்துவமனைகளுக்கு போனால் உயிர் பாதுகாப்பு கிடையாது என்ற நிலையை மிக தீவிரமாக தமிழக அரசு பொது சுகாதாரத்துறை ஏற்படுத்தி வருகிறது. மருத்துவர்கள் போதாக்குறை, செவிலியர்கள் பற்றாக்குறை, மருத்துவ பணியாளர்கள் பற்றாக்குறை, உதவி பணியாளர்கள் பற்றாக்குறை, தொழில்நுட்ப பணியாளர்கள் பற்றாக்குறை, பெயரளவிற்கு இவர்களை எல்லாம் தற்காலிகமாக பணியமர்த்தி இத்தனை லட்சம் பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறோம் என்று கணக்கு காட்டும் முறைக்காக இந்த பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் முறை ஒப்பந்த முறையை நடைமுறைப்படுத்தி பெயரளவிற்கு சுகாதாரத்துறையை நடத்தி கொண்டிருக்கிறது. இதில் பயன்படுத்தப்படும் அத்தனை பணமும் நம்மளுடைய வரிப்பணம். இதை கொள்ளையடிப்பதற்காக இந்த பணத்தை நேரடியாக தொழிலாளர்களுக்கு சம்பளமாகவோ, நேரடியாக மருந்து பொருள் கொள்முதல் பண்ணினாலோ, நேரடியாக மருத்துவ உபகரணங்களை கொள்முதல் பண்ணினாலோ லாபம் கிடைக்காது என்பதற்காக ஒப்பந்தம் ஒப்பந்ததாரர் என்ற இடையில் ஒருவரை உருவாக்கி, அதுவும் இவர்கள் கட்சியை சார்ந்தவர்களாகவே உருவாக்கி இவர்கள் பெரும் கொள்ளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த கொள்ளையை மூடி மறைப்பதற்கு யாரெல்லாம் உரிமையை கேட்கிறார்களோ, யாரெல்லாம் தங்களுக்கு சம்பளத்தை கேட்கிறார்களோ, யாரெல்லாம் வேலை பார்க்கும் இடத்தில் இந்த அடிப்படை வசதிகள் என்று கேட்கிறார்களோ, அவர்களையெல்லாம் பணிநீக்கம் செய்வதை வாடிக்கையாக பொது சுகாதாரத்துறை வைத்தது. தமிழகம் முழுவதும் அரசு மருத்துவமனைகளில் அடிப்படை உதவி பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்கள் முப்பத்தி ஐயாயிரக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். அதில் இருபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண் தொழிலாளர்கள் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு நாலு புள்ளி ஏழு அஞ்சு, அதாவது நாலே முக்கால் லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறது இந்த நான்கு ஆண்டுகளில். அதற்கு என்ன திட்டங்களை மேற்கொண்டது என்று கேட்டபோது இந்த ஆட்சியாளர்களும் இந்த ஆட்சியாளர்களை அடிவருடிகளை பாதுகாப்பதற்கான அடிவருடிகளாக செயல்பட்டுக் கொண்டிருப்பவர்களும் இந்த ஆட்சி மக்களுக்கான நலத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறது. இந்த ஆட்சியில் மக்களுக்கு நாங்கள் பொது விநியோகத்தை பராமரித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார். உண்மையில் ரேஷன் கடையில பொருளே கிடையாது. ரேஷன் கடைக்கான வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் முழுமையாக பொதுமக்களுக்கு வழங்கப்படுவது கிடையாது. அடுத்ததா இவங்க சொல்ற எந்த நலத்திட்டமும் மக்களுக்கு பயனுள்ளதா இல்லை. இவங்களுக்கு விளம்பரம் தேடிக் கொள்வதற்கும், இவர்கள் சேனலுக்கு விளம்பரம் கொடுப்பதற்கும், பத்திரிகையில் விளம்பரம் கொடுப்பதற்கும் கோடிகளை ஒதுக்கி கொள்ளையடிப்பதற்கான திட்டங்களாக இருந்திருக்கிறதே தவிர ஒரு பைசா கூட மக்கள் நலனுக்காக பயன்படுத்த கிடையாது என்பதற்கு சாட்சி நாங்கள். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ்களை குறைக்க வேண்டும் என்று திட்டமிட்ட போது இதே போல் பெருமுறை கூட்டங்களை நடத்தி அந்த ஆம்புலன்ஸ்களை இயக்க வைத்தோம். நாலே முக்கால் லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கக்கூடிய தமிழக அரசு நான்கு ஆண்டுகளில் ஒரு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கூட இந்த மாவட்டத்துக்கு கூடுதலாக வழங்கவில்லை. நான்கே முக்கால் லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கக்கூடிய தமிழக அரசு இந்த மாவட்டத்தில் அரசு மருத்துவமனைகளில் கழிவறை உட்பட அனைத்து மருத்துவமனை வளாகங்களையும் தூய்மை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களின் சம்பளத்தை இரண்டாயிரம் ரூபாய் குறைத்திருக்கிறது. இதுதான் இந்த அரசு சாதனை. ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குகின்ற தொழிலாளிக்கும் அரிசி, பருப்பு, எண்ணெய் எல்லாம் ஒரே விலை. அதே மருத்துவமனை வளாகத்தில் பத்தாயிரம் ரூபாய் ஒப்பந்த அடிப்படையாக பணியாளராக நியமிக்கப்பட்டு சம்பளம் வாங்குற ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் சம்பளம் வாங்கிக் கொண்டிருந்த அதே தொழிலாளிக்கும் அரிசி, பருப்பு, பெட்ரோல், டீசல், எண்ணெய் எல்லாம் அதே விலைதான். மாநில நலன் உயர, மகளிர் நலன் உயர, மாநில நலன் உயரும் என்று ஆளுயர போஸ்டர்களை அடித்து ஒட்டி விளம்பரம் தேடிக்கொண்டிருக்கும் இந்த அரசு, இந்த இலவச பேருந்தால் மகளிர் நலன் உயர்ந்து விட்டது என்று காரணம் காட்டும் இந்த அரசு, இந்த திட்டத்தால் எங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் சம்பளம் குறைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் அவல நிலை. இலவசமாக உங்களுக்கு பேருந்தில் போக்குவரத்து வசதி அரசு ஏற்படுத்தி கொடுத்து விட்டது. அதனால் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் சம்பளத்திலிருந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் உங்களுக்கு சம்பளம் போதுமானது என்று இரண்டாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கிற கேவலமான அவல நிலைதான்.
ஒரு ரூபாய் சம்பளம் உயர்த்தப்படவில்லை இந்த தோழர்கள், இந்த தொழிலாளர்களுக்கு. அரசு மருத்துவமனையை தூய்மை பணியை செய்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்டல் என்ற தனியார் நிர்வாகம், அந்த நிர்வாகம் பிஜேபி எம்எல்ஏ, மகாராஷ்டிரா எம்எல்ஏ அவர்கள், அவர் கொள்ளையடிக்கிறாரு, அவர் திருடுறாரு, அவர் ஏமாத்துறாருன்னு சொல்லி திமுகவின் பினாமியாக இருக்கக்கூடிய யாரோ ஒருவருக்கு பினாமி என்று சொல்லிக் கொண்டு யூபிஎம்எஸ் என்ற ஒரு தனியார் நிர்வாகம் ஏலம் எடுக்கிறது தொழிலாளர்களை. இந்த ஸ்பார்டகஸ் காலத்தில், ஸ்பார்டகஸ் படத்துல பார்த்தோம்னா ரோமன பேரரசுக்கு கீழே வந்து மனிதர்களை அடிமைகளாக விற்கிற போக்கு இருக்குல்ல, அது மாதிரி திமுக பிஜேபியும் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கூட்டணியில் இருந்தபோது மருத்துவத்துறை தொழிலாளர்களை இன்று கொண்டு வந்திருக்கக்கூடிய தொழிலாளர் சட்ட திட்டத்திற்கு சோதனை எலிகளாக எங்களை பயன்படுத்தி, சோதனை எலிகளாக மருத்துவத்துறை தொழிலாளர்களை பயன்படுத்தி ஒவ்வொரு தனியார் முதலாளிகளையும் எங்களை விற்றிருக்கிறது. அப்படி விற்கப்பட்ட எங்களை பிஜேபியை சார்ந்த பிஜேபி ஆதரவாளராக இருக்கிற ஒரு நிறுவனம் தொழிலாளியை சுரண்டுகிறது என்று அவர்கள் தொழிற்சங்கத்தை வைத்து போராட வைத்து கியூபிஎம்எஸ் என்ற ஒரு தனியார் நிறுவனத்திற்கு விற்று, அதே உள்ளூர் முதலாளி, உள்ளூர் அரசியல்வாதிகளுடைய பினாமி ரெண்டாயிரம் சம்பளத்தை குறைக்கிறான். ஏண்டான்னு கேட்டா, உங்களுக்கு இலவச பஸ் கொடுத்துட்டாங்க, நீங்க போயிட்டு வர்றதுக்கு பஸ் செலவு இல்லைல்ல, பேருந்து கட்டணம் கிடையாது, அதனால் கியூபிஎம்எஸ்ல வேலை பார்க்கிற அரசு மருத்துவமனை தொழிலாளிக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் கம்மி, கிறிஸ்டல்ல வேலை பார்க்கிற தொழிலாளிக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் கூட. எந்த பிஜேபி கேவலம், எந்த பிஜேபி மோசம்னு சொல்லி திமுக இங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோ, அந்த பிஜேபி எம்எல்ஏவோட கம்பெனியா இருக்கிற கிறிஸ்டலை விட திமுக ஆதரவாளர் இருக்கிற கியூபிஎம்எஸ் அவரோட கேவலமா நடந்துக்குது. நம்ம உற்று நோக்கினால் பிஜேபியும் திமுகவும் தமிழகத்தை அழிக்கக்கூடிய நாசகர சக்தி என்பதற்கு நாங்கள் எல்லாம் நேரடி சாட்சி. ஏனென்றால் நாங்கள் எல்லாம் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இவர்கள் கூட்டணியில் சோதனை எலிகளாக தனியார் முதலாளிகளுக்கு விற்கப்பட்டவர்கள். போராடி போராடி இவர்களின் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு இன்று உயிரோடு உங்களோடு முழங்கிக் கொண்டிருப்பதற்கு காரணம், மீண்டும் எங்களைப் போல் உங்களை எல்லோரையும் மாற்றுவதற்கான முயற்சியை தொழிலாளர் சட்ட திருத்தம், விவசாயிகள் சட்ட திருத்தம் என்ற சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து இங்கு அதற்கான வேலை திட்டங்களை வேகமாக பார்த்துக் கொண்டிருக்கிறார். பிஜேபிக்கு எதிராக முழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய திமுக எந்த விதத்திலும் பிஜேபிக்கு சளைத்ததல்ல. பிஜேபி அரசாங்கம் தேர்தல் நேரத்தில் அறிவித்த தேசிய நலக்குழும திட்டத்தின் இலங்கி இலங்கிக் கொண்டிருக்கக்கூடிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு துறையை மூடுவதற்கு அறிவிப்பு தான் வெளியிட்டது. அவனாவது தேர்தல் நேரம் ஓட்டு போட மாட்டாங்கன்னு பயந்துட்டு இருக்கான். ஆனா திமுக வேக வேகமாக இங்க இருக்கக்கூடிய சென்டர்களை மூடிவிட்டது. அன்பார்ந்த தோழர்களே, எய்ட்ஸ் பரிசோதனை என்பது ஒரு கர்ப்பவதிக்கு மிக மிக அவசியமான ஒரு பரிசோதனை.
ஒரு பெண் ஒரு பெண் கருவுற்றால் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு சென்றவுடன் அவருக்கு கட்டாயம் எடுக்கப்படக்கூடிய பரிசோதனை எய்ட்ஸ் பரிசோதனை. அந்த எய்ட்ஸ் பரிசோதனையை மூடு விழா நடத்தி, இலவச எய்ட்ஸ் பரிசோதனைக்கு மூடு விழா நடத்தி தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளுக்கு ஒப்படைப்பதற்கான வேலையை மிக வேகமாக தமிழகத்தில் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறது திமுக. பிஜேபியை விட கேவலமான நடவடிக்கை தானே திமுக எடுத்திருக்கிறது. பிஜேபி அறிவிப்பை தான் வெளியிட்டது, திமுக நடைமுறையை படுத்திவிட்டது. திமுக பிஜேபி தொழிலாளர் சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு எத்தனைப்பதற்கு முன்பே திமுக இங்க தொழிலாளர் சட்ட திருத்தங்களை நடைமுறைப்படுத்தி எங்களை சோதனைகளாக பயன்படுத்திக் கொண்டது. ஆயுஷ் பணியாளர், பல்நோக்கு பணியாளர் என்ற சொற்ப எண்ணிக்கையில் சித்தா, யுனானி, ஹோமியோபதினு நம்ம அரசு மருத்துவமனைகள்ல போய் மருந்து வாங்கிட்டு இருக்கோமே, அவங்கள நமக்கு மருந்து பொட்டலம் கட்டி கொடுக்குற தோழர் தொழிலாளர்கள் அங்க பாத்தீங்கன்னா விதவையா இருப்பாங்க, ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகளா இருப்பாங்க. அவர்கள் எல்லாம் முதலமைச்சர் பிரிவின் கீழும் பரிந்துரையின் பேரிலும் மாவட்ட ஆட்சியர் பரிந்துரையின் பேரிலும் அவர்களுக்கு வந்து மாற்று பணி கொடுக்கிற பேர்ல பணி வழங்கப்பட்டவங்க. ரொம்ப ரொம்ப சொற்ப எண்ணிக்கை, வெறும் இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு பேர் தமிழ்நாடு முழுவதும் இருக்காங்க. நாங்க கடந்த ஆட்சி காலத்தில் போராட்டம் எடுத்த போது இவர்கள் எங்கள் போராட்ட காலத்திற்கு இதே இன்றைய முதல்வர் வந்து பத்து ஆண்டுகளுக்கு மேல் இருப்பவர்களை எல்லாம் நாங்கள் பணி நிரந்தரம் செய்து விடுவோம், கவலைப்படாதீர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்து விடுவோம், இதை செய்து விடுவோம் சொன்னாங்க. ஆனால் நல்ல வேளை இந்த காலத்தின் கழிவுகளாகி போன சிபிஎம் சிபிஐ மாறி காரவாதியான கம்யூனிஸ்டுகள் போல் இவர்களோ இவர்கள் பேச்சை நம்பி இவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று நாங்கள் சொல்லவும் இல்லை. இவர்களை நம்பாதீர்கள், இவர்கள் பிஜேபியோட மோசமான மக்கள் விரோதிகள் என்று பேசினோம், இன்றும் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதனால் அந்த விழிப்புணர்வோடு இருந்து நாங்கள் தப்பித்தோம். பத்தாண்டுகளுக்கு மேலாக பதினைந்து ஆண்டு காலமாக பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஆயுஷ் பல்நோக்கு பணியாளர்களை பணி நிரந்தரம் பண்ணலாம் பரவாயில்ல, இருபத்தி ஒரு ரூபாய் கூலியை உயர்த்தி விட்டு, தினக்கூலி வெறும் இருபத்தி ஏழு ரூபாய் கூலியை உயர்த்தி விட்டு, அந்த இருபத்தி ஏழு ரூபாய் கூலி எனக்கு வேண்டும் என்றால் பத்தாண்டு காலம் உழைத்த இந்த சீனியாரிட்டி எனக்கு வேண்டாம் என்று கையெழுத்து போட வேண்டும் என்று கேட்கிறது. எவ்வளவு கொடூரமான நாசகர அரசு இது. இந்த ஆட்சியாளர்கள் எவ்வளவு மோசமானவர்கள் என்று நாம் நினைத்து பார்க்கிறோம். இவர்களிடம் தீர்ப்பு கிடைக்குமா? வெறும் இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு பேர் இருபத்தி ஏழு ரூபாய் ஒரு நாளைக்கு கூலியை வைத்திருக்கான். அதை கொடுக்கணும்னா என் சீனியாரிட்டியை நான் கேட்க மாட்டேன், இந்த பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் முறைக்கு நான் ஒத்துக்கணும்னு கையெழுத்து போடணும்னு பத்திரத்தை அடிச்சு கை நீட்டு கையெழுத்து கேட்டுக்கிட்டு இருக்கான். இதை தூக்கில போடுறதை விட அதற்கு மேலான ஒரு தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதி பத்தாண்டுகளுக்கு மேல் வேலை பார்ப்பவர்களை பணி நிரந்தரம் செய்யப்படுவாங்க. அப்பயே சொன்னோம், இது பித்தலாட்டம், இது வந்து லேகி வைக்கிறவரோட மோசமான பொய்யை திமுக கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறது. யார் நம்பினாங்க? யார் கேட்டாங்க? நாங்க இன்று நாலே முக்கால் லட்சம் கோடி நான்கு ஆண்டுகளில் கடன் வாங்கியிருக்கக்கூடிய ஒரு அரசால் இருபத்தி ஏழு ரூபாய் கூலியை சீனியாரிட்டி விட்டுக் கொடுக்குற கையெழுத்து வாங்காம கொடுக்க முடிய கொடுக்க முன்வரல தயாராக இல்லை. ஒன்பதாயிரம் ரூபாய் நாள் ஒன்றுக்கு, மாசம் முன்னூறு, ஒரு நாள் ஒன்றுக்கு முன்னூறு ரூபாய், முப்பது நாள் வேலை பார்த்தா ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற ஒரு ஆயுஷ் பல்லாக்கு பணியாளருடைய சம்பளத்தை எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக குறைத்து உலக சாதனை படைத்திருக்கிறது இந்த அரசு. இதற்கு இதற்கு இதையெல்லாம் கேட்பதற்கும் இதை அம்பலப்படுத்துவதற்கு அம்பலப்படுத்துவதற்கும் இது இது வந்து சட்டவிரோதம் என்று சொல்வதற்கும் எனக்கு தடையாக இருப்பது இந்த பிக்சட் எம்ப்ளாய்மெண்ட் முறை. உன்னை நீ உனக்கு உரிமை என்று கேட்டால் உன்னை வேலை நீக்கம் செய்வேன், கோரிக்கை எழுப்பினால் உன்னை வேலை நீக்கம் செய்வோம், உனக்கு சம்பள உயர்வே வழங்காமல் வேலை வழங்க கேட்போம் வாங்குவோம், ஏன் என்று கேட்டால் உன்னுடைய பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை என்று சொல்வோம், பர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல் வச்சிருக்கிறோம்னு சொல்லுவோம்னு சொல்றார். இந்த நாசகர சக்திகளால் ஒருபோதும் உழைக்கும் வர்க்கத்துக்கு ஒன்றும் நடக்காது. அதனால்தான் உழைக்கும் வர்க்கமாக நாம் ஓரணியில் அணிதிரள்வோம். இந்த அமைப்பை தூக்கி எறிவதற்கான அணிதிரட்டலாக அது அமையட்டும். என்னுடைய வரிப்பணத்தில் இயங்கக்கூடிய பொது சுகாதாரத்துறையில் எனக்கு முழுமையான மருத்துவம் இலவசமாக தரமாக வழங்கப்பட வேண்டும், இதை தனியார் மயமாக்க கூடாது என்ற அறைகூவலோடு உழைக்கும் மக்களும் மருத்துவத்துறை தொழிலாளர்களும் ஓரணியில் அணிதிரண்டு ஒரு பொது வேலை நிறுத்தத்தை முன்னெடுக்க வேண்டும். அத்தகைய வேலை நிறுத்தத்தை அறிவிப்பதற்கும் போது எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை வழங்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இந்த பிரச்சார கூட்டத்தை இங்கு நாங்கள் நடத்திக் கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, கடந்த நான்கு ஆண்டு காலத்தில் ஒரு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கூட வழங்கப்படலை. ஆனால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருந்த கொரோனா பெருந்தொற்று காலத்தில் இயங்கிக் கொண்டிருந்த ஆம்புலன்ஸ்களை சேவையில் இருந்து அகற்றிவிட்டார். ஆம்புலன்ஸ் சேவையில் இருந்து அகற்றப்பட்டது. இன்று தமிழகம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் பல்வேறு கோளாறுகளோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. பல்வேறு கோளாறுகளோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. நாங்கள் குறிப்பிடும் ஆம்புலன்ஸ் கோளாறுகளை உடனடியாக சரி செய்து கொடுக்கவில்லை என்று, அதிகாரிகள் சரி செய்து கொடுக்கவில்லை என்று கூடுதலாக ஆம்புலன்ஸ் வேண்டும் என்ற கோரிக்கையை அரசிடம் முன்வைத்து தெருமுனை கூட்டங்கள் நடத்தி கோரிக்கை அளித்த போது கடந்த ஆட்சியாளர்களால் உடனுக்குடன் ஆம்புலன்ஸ் வழங்கப்பட்டது. நாங்கள் அதையே காலதாமதம் என்று சொன்னோம். மக்கள் நலனில் அக்கறை இல்லை என்று கடந்த ஆட்சியாளர்களை குறை கூறினோம். இன்று அவர்களின் ஆட்சி தமிழகத்துக்கு எவ்வளவோ மேலானது எங்களையே சொல்ல வைத்து விட்டார்கள் இன்றைய திமுக ஆட்சியாளர்கள். உண்மை அது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் உடனடியாக என்ன தேவை என்று கேட்டார்கள். உடனடியாக ஆம்புலன்ஸ் தேவை என்று கூறினோம். முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்களை வழங்கினார்கள். இவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ஓடிக்கொண்டிருந்த ஆம்புலன்ஸ்களை சேவையில் இருந்து அகற்றினார்கள். இன்று மருத்துவர்கள் இல்லை, செவிலியர்கள் இல்லை, மருத்துவ பணியாளர்கள் இல்லை என்று தமிழகம் முழுவதும் பொது சுகாதாரத்துறை சீரழிந்து கொண்டிருக்கும் போது அதை மூடி மறைப்பதற்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் அரசு அடிப்படை உதவி பணியாளர்கள் தான் தேவைப்படுறாங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஒரு துறை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு என்று நோயாளியை கடத்தி கடத்தி தலைமை மருத்துவமனையில் ஒட்டுமொத்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாதிக்கப்படுபவர்களையும் ஆசாரி உள்ள மருத்துவ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கொண்டு வந்து குவிச்சிட்டு இருக்காங்களே, எதற்கு? அங்க டாக்டர் இருக்காங்க, அங்க மருத்துவர் இருக்காங்க, செவிலியர் இருக்காங்களா? இல்ல, அங்க படிக்கிற மாணவர்களுக்காக காசு இல்லாம வேலை பார்க்கிற அடிமையாவே, அதனால கொஞ்சம் கொஞ்சம் மருத்துவமனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இங்க அதை இயக்கி அப்படி அதை மூடி மறைக்கிறதுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ்கள் இன்னைக்கு கோளாறோடு இங்க இருக்கு. கோளாறை சரி பண்ணி கொடுறானா, கோளாறை குறிப்பிடுற ஆம்புலன்ஸ் இந்த இந்த கம்ப்ளைண்ட் இருக்கு, இதை சரி பண்ணாம ஓட்டினா ஓட்ட ஏன் உயிரும் போயிடும், நம்பி வர பொதுமக்கள் உயிரும் போயிடும் சொன்னா அதை கேட்க மாட்டேங்கிறான். கோளாறுகளை சொல்ற தொழிலாளியை பணி நீக்கம் செய்யலாம், அதற்கு இந்த பிக்சட் எம்ப்ளாய்மெண்ட் காரணம் காட்டுறான். சரி, ஆம்புலன்ஸ் தான் எப்படி இருக்கு? மருத்துவமனைனா மருத்துவமனையில டாக்டர் இல்ல, செவிலியர் இல்ல, பார்மசிஸ்ட் இல்ல, யாரும் இல்ல. கூட்டுறவனு கல்லூரவன் தான் அவன் தினக்கூலி போயிருமேனு மாசத்துல முப்பது நாள் வேலைக்கு வரான். அந்த முப்பது நாள் வேலைக்கு வரவன் கண்ணு முன்னாடி குளுக்கோஸ் இறங்கிட்டு இருக்கு, குளுக்கோஸ் நின்னு போச்சுன்னா ரத்தம் அந்த குளுக்கோஸ் டியூப் வழியா மேலே ஏறி அந்த நோயாளி செத்து போயிடுவான். ஒருத்தர் செத்துடக்கூடாதுன்னு அதை ஆஃப் பண்ணாலும் அதை கலட்டி விட்டாலும் இந்த சமூக புரட்சி வாட்ஸ்அப் புரட்சியாளர்கள் அயோக்கியர்கள் அவர்கள் அதை வீடியோ எடுத்து போட்டு தூய்மை பணியாளர் மருத்துவம் பார்க்கிறாருன்னு அந்த தொழிலாளி வேலை நீக்கத்துக்கு தான் காரணமா இருக்கிறானே தவிர, ஏண்டா அங்க மருத்துவர் இல்லை, ஏண்டா அங்க செவிலியர் இல்லை, ஒரு வார்டுக்கு இத்தனை டாக்டர் இருக்கணும், செவிலியர்கள் இருக்கணும், ஏன் இல்லைங்கிற கேள்வியை ஒரு அயோக்கியனும் கேட்பதில்லை. பேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் அந்த வீடியோவை போட்டு ஒரு தூய்மை பணியாளர் வேலைக்காரி செய்வதால் இந்த புரட்சி வந்துவிட்டது, மாற்றம் நிகழ்ந்து விட்டதுன்னு ஆத்ம திருப்தியில போய் சேர்ந்து ஒரு குடும்பத்தை நடுத்தரவில் இருக்கிற நாசகர வேலையை தான் அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். என்றாவது ஏன் ஒரு தூய்மை பணியாளர் ஒரு குளுக்கோஸ் டியூப்பை கலட்டார், ஏன் ஒரு தூய்மை பணியாளர் ஒரு மாத்திரையை எடுத்து கொடுத்தார், ஏன் ஒரு தூய்மை பணியாளர் வார்டுல நர்ஸ் சொல்ற வேலையை டாக்டர் சொல்ற வேலையை செஞ்சார் எவனாவது கேட்டானா? அந்த வேலையை கேட்டாலும் அந்த தொழிலாளிக்கு வேலை போகுது, அவங்க சொல்ற வேலையை கேட்டாலும் வேலை போகும். அப்ப நாள் ஒன்றுக்கு முன்னூறு ரூபாய் தனக்கு வேண்டும் என்ற அடிப்படையில் நேரம் காலம் பார்க்காமல் பன்னெண்டு மணி நேரம் உழைத்து தேவைக்கூடிய ஒரு தொழிலாளி அடிமையாக யார் சொன்னாலும் எது செய்தாலும் கேட்டாக வேண்டும். அவர்கள் கிளீன் பண்ற டாய்லெட்டை அவர்களே கிளீன் பண்ண பயன்படுத்துறதுக்கு அனுமதி கிடையாதுங்கிற மிக மோசமான நிலைதான் இங்கு அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கு நடக்கிற ஆட்சி சமூக நீதி ஆட்சி, கேவலமான ஒரு ஆட்சி. ஒரு தொழிலாளி ஒரு மருத்துவத்துறைக்கு ஒரு மருத்துவமனைக்குள் ஒரு தொழிலாளி சுத்தம் செய்கின்ற ஒரு கழிவறையை அந்த தொழிலாளியே பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லைன்னா இங்க எங்க வெங்காயத்துல இருக்குது சமூக நீதி? இது எந்த ஆட்சி? ஆனால் இது மக்கள் நலன், மகளிர் நலன் உயர, மாநில நலன் உயர என்று கோடி கணக்கில் விளம்பரத்தை செஞ்சு அசிங்கப்படுத்தி இருக்காங்க. இலவச பஸ்ஸை கொடுத்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்தை கொடுத்துட்டாங்கிறத இந்த அரசு ஏற்றுக்கொள்ளும்.
அப்ப எங்க இருந்து மக்களுடைய வாழ்வாதாரம் வரும், வாங்கு சக்தி வரும்? நாட்டோட ஜிடிபி எட்டு பர்சன்ட். மோடி என்ன மோடி மஸ்தான் என்ன பொய்ய சொன்னாரோ அதே பொய்யை தான் திமுக இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்ப இவங்க கிட்ட போய் நாங்க முறையிட்டு நீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பை எடுத்துட்டு போய் இவர்கிட்ட சொல்லி எங்களுக்கு ஏதாவது நடக்க போதா? ஒன்றும் நடக்க போவது. தமிழகம் முழுவதும் இது போன்ற பிரச்சார கூட்டங்களை நடத்தி தமிழக மக்களை அணிதிரட்டி இந்த அநீதிக்கு எதிராக சுதந்திர போராட்ட தியாகி பகத்சிங் கூறியது போல் மாணவர்களும் விவசாயிகளும் தொழிலாளர்களும் ஓரணியில் அணிதிரண்டு போராடினால்தான் உண்மையான சமூக மாற்றம் நிகழும் என்று கூறினார். அந்த மாவீரனின் சிந்தனை வரிகளை எங்களுக்குள் ஏற்றி எங்களின் வழிபாதையாக எங்களின் பாலபாடமாக ஏற்றுக்கொண்டு அந்த திசை வழியில் இந்த பிரச்சார கூட்டத்தின் வாயிலாக கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் பகுதி உழைக்கும் மக்களுக்கு அறைகூவல் விடுக்கிறோம். உண்மையில் எந்த அரசியல் கட்சிக்காவது திராணி இருந்தால், உண்மையில் எந்த சமூக மாற்ற சக்தின்னு சொல்லிக்கிறவருக்கு, உண்மையில் நீங்கள் மனிதர்கள், உண்மையில் உங்களுக்கு உழைக்கும் வர்க்கத்தின் மீது அக்கறை, உண்மையில் நீங்க ஜாதியை ஒழிக்கிற, மதத்தை ஒழிக்கிற, கண்ணுக்கு தெரியாத எதையெல்லாம் ஒழிக்கிறேன்னு சொல்றீங்களோ அதையெல்லாம் ஒழிக்கிறதுக்கு உங்களுக்கு திராணி இருந்தால் இந்த கூலி அடிமைத்தனத்தையும் ஒழிக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள், இதற்கு ஆதரவளித்து பாருங்கள், உண்மையால் சமூக மாற்றம் நிகழும் என்ற உங்களுக்கும் ஒரு வேண்டுகோளை வைத்து தயவு செய்து இந்த பொது சுகாதாரம் தொழிலாளர்களை சிதைப்பதால் தொழிலாளர்களுக்கு மட்டும் பாதிப்பல்ல, இப்படி தொழிலாளர்களை இந்த துறையிலிருந்து படிப்படியாக வெளியேற்றிவிட்டு இந்த துறையை தனியார் மயம் முழுமையாக லாபகரமான தொழிலாக எல்லா மாவட்ட செயலாளருக்கும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இருக்கு, எல்லா கட்சிக்காரனான மாவட்ட செயலாளருக்கும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இருக்கு. தூக்கி கொடுத்து லட்டு மாதிரி மக்களோட வரி பணத்தை இன்சூரன்ஸ்ங்கிற பேர்ல ஏதாவது ஒரு பணத்தை பேர்ல கோடி கோடியாக கொள்ளையடிப்பதற்கு திட்டமிட்டு இந்த சேவை திட்டத்தின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய தொழிலாளர்களை படிப்படியாக வெளியேற்றுவதற்காக கொண்டு வந்துள்ளப்பட்டுள்ள இந்த பிக்சட் எம்ப்ளாய்மெண்ட் முறையை ஒழிப்பதற்கு எங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் நூறு சதவீதம் இந்த பொது சுகாதாரத்துறை தனியார் மயம் ஆக்கிவிடும். இது லாபகரமான தொழிலாக்கப்பட்டுவிடும். ஏற்கனவே சேவை பட்டியலில் இருந்து தமிழகத்தில் கல்வி லாபகரமான நல்ல விளைபொருளாகிவிட்டது. அதனால் ஏழை ஏழைகளுக்கு, பணம் இல்லாதவர்களுக்கு எழுத படிக்க தெரிந்த கல்வி, பண வசதி படைத்தவர்களுக்கு எல்லா வாய்ப்பையும் வழங்குகிற கல்வி என்று ஆகிவிட்டது. மீதி இருப்பது உசுருதான், உயிருதான். அந்த உயிரும் பணம் இருந்தால் உயிர் இருக்கும், பணம் இல்லைன்னா அரசு மருத்துவமனைக்கு போய் சாக வேண்டும் என்ற நிலையை இந்த ஆட்சியாளர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதை மாற்ற வேண்டும் என்றால் எங்களுடைய பொது வேலை நிறுத்த போராட்ட அறிவிப்பிற்கு உங்களுடைய ஆதரவு கட்டாயம் வழங்கப்பட வேண்டும் என்ற அறைகூவலோடு இந்த பிரச்சார இயக்கத்தின் மூலமாக வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். உழைக்கும் வர்க்கம் ஓரணியில் அணிதிரண்டால் மாற்றுவதற்கு மாற்றம் மாற்றம் என்பது நிகழாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. அதனால்தான் தொழிலாளி வர்க்கமாக அணிதிரள்வோம், நமக்கான பொன்னுலகை வெல்வதற்காக களமிறங்குவோம் என்ற அறைகூவலோடு இந்த பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் ஒழிப்பு முறைக்கான பொது வேலைநிறுத்த அறிவிப்பிற்கு ஆதரவு கோரி மாநிலம் தழுவி இந்த பிரச்சார இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் கோச்சல் பகுதியில் வாழக்கூடிய உழைக்கும் மக்கள் அனைவரும் எங்களது போராட்டத்திற்கு உங்களுடைய ஆதரவினை கருத்தாலும் கரங்களாலும் வழங்க வேண்டும் என்று வேண்டிக் கேட்டுக்கொள்.